வணக்கம் என் இனிய தமிழ் மாணவர்களே. நான் முதல் வீடியோவில் உங்ககிட்ட சொன்ன மாதிரி உங்கள் தமிழ் புத்தகத்திலிருந்து பாடங்களை இயல் ஒன்றிலிருந்து துவங்க போகின்றேன். முதல்ல நான் எழுதிய தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலுடன் நம் வகுப்பை தொடங்கலாம். எல்லாரும் நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, கண்களை மூடுங்க, கையை கூம்பிக்குங்க. சொல்லலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். இது நான் எழுதிய தமிழ் வாழ்த்து பாடல். இதுல எந்த மதத்தையும் சாராமல் நம் தாய், தந்தை, குரு, கடவுள், நாடு, மொழி என்று எல்லாவற்றையும் வணங்கி நாம பாடத்தை துவங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதனால ஒவ்வொரு வகுப்பிலும் நான் இந்த பாடலுடன் தான் உங்கள் வகுப்பை தொடங்குவேன். சரி, இப்ப பாடத்துக்குள்ள போகலாம். முதல்ல இயல் ஒன்று. இயல் ஒன்று உயிரினும் ஓம்பப்படும் என்பது உங்க இயல் ஒன்றின் பெயர். இது வந்து முழுக்க முழுக்க இதுல உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம் எல்லாமே தமிழை சார்ந்து இருக்கும். இப்படிதான் உங்களுக்கு ஒவ்வொரு இயலும் ஏதாவது ஒரு தீம், ஏதாவது ஒரு பொருளை கொண்டு அந்த மொத்த பகுதியும் இயலும் விளங்கும். இப்படிதான் உங்களுடைய இயல்கள் போகும். இப்ப முதல் இயல் வந்து தமிழை பெருமைப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளதை காணலாம். முதல்ல நாம கவிதை முத உங்க பாடப்படியே நான் போக போறேன். அதனால எடுத்த உடனேயே உங்களுடைய பாடப்பகுதியில ஒரு கவிதை, இளம் தமிழே என்று கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய அந்த கவிதையை தான் உங்களுக்கு முதல் செய்யுளாக கொடுத்திருக்காங்க. இன்றைய பகுதியில நாம அந்த நுழையும் முன் என்ற பகுதியையும் நூல்வெளி என்ற பகுதியையும் மட்டும் நாம இந்த பகுதியில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். விளக்கமா என்னால முடிந்ததை, எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு விரும்ப விரும்பக்கூடிய எல்லாத்தையுமே நான் இதில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இனி அடுத்த வகுப்புல உங்களுக்கு பாடல் மொத்தத்தையும் விரிவாக நடத்திடுவேன். இந்த நூல்வெளி இதெல்லாம் நான் சொல்லும்போது கூடவே உங்களுக்கு இந்த ஒன் மார்க் கொஸ்டின் இருக்கு இல்லையா, ஒரு மதிப்பெண் கேள்வி, அது வந்து எது எதெல்லாம் வர அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது என் அனுபவத்தை கொண்டு உங்களுக்கு நான் அதை அதை வந்து அடி அடிக்கோடிட சொல்லுவேன். ஸோ எப்போவுமே நீங்கள் கையில் என்னுடைய வகுப்பில் ஒரு நோட்டு, உங்கள் பாட புத்தகம், ஒரு பென்சில் கண்டிப்பாக கையில் வச்சுருக்கணுமா.
இதை நான் எதிர்பார்ப்பேன். சரியா? அப்பதான் நான் சொல்லக்கூடிய குறிப்புகளை நீங்க அங்கங்க குறிப்பெடுத்துக்கலாம். நிறைய தகவல்கள் நான் உங்களுக்கு சொல்லுவேன். பாடத்தை மட்டும் நடத்த மாட்டேன், அதன் மூலமாக நிறைய தகவ தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதெல்லாம் வந்து நீங்க உங்க நோட்டுல குறிப்புகளாக எடுத்து வைத்து கொண்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு பின்னாடி ஏதாவது வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது உதவியாக இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு நோட்டு ரொம்ப அவசியம்னு சொல்றேன். அதே மாதிரி ஒரு பென்சிலும் கையில வச்சுக்கிட்டீங்கன்னா நான் முக்கியமான கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பகுதிகளை நான் அடிக்கோடிடும் சொல்லும்போது நீங்க அதை அடிக்கோடிட்டு கொண்டு வரணும். பண்ணீங்கன்னா அதை மட்டும் நீங்க பரீட்சை நேரத்துல ஒரு திருப்புதல் பண்ணினீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு ப எழுதுவதற்கு எளிதாக இருக்கும், பரீட்சையை நேர்கொள்வதற்கு எளிதாக இருக்கும். சரி, இப்போ நான் உங்களுக்கு நுழையும் முன் என்ற பகுதியில போறேன். எடுத்துக்கோங்க. பக்கம் இரண்டு, கவிதை பேழைன்னு இருக்கும். மொழி இளம் தமிழே, சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய அந்த பாடலை உங்களுக்கு இன்னைக்கு நடத்த மாட்டேன். உங்களுக்கு பாடலை நாளைக்கு தான் நடத்த போறேன். இன்னைக்கு நுழையும் முன் நூல்வெளி இரண்டையும் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லித்தர போறேன். சரி, பார்க்கலாமா? கவனமா பாருங்க. நான் படிப்பதையும் என்னுடைய உச்சரிப்பையும் நன்கு கவனித்து அதன்படி நீங்களும் உங்க மனசுக்குள்ள அதை படிக்கணும், சொல்லணும். மனசுக்குள்ளேயே இல்ல வாய் விட்டு கூட சொல்லலாம், பிரச்சனை இல்லை. நம்ம வகுப்பறையில் இருந்தால்தான் மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கும். இது நீங்க வீட்டுல இருந்து தானே கவனிக்கிறீங்க, அதனால தாராளமா நீங்க வாய் விட்டே என் கூட நீங்க படிக்கலாம். படித்தா உங்களுடைய மொழி வந்து நன்கு அந்த உச்சரிப்பு திறன் வளரும். சரியா? நான் படிக்கிறது கவனிங்க. தமிழ் மொழி நம் அடையாளம், பண்பாட்டின் நீட்சி. தோன்றிய காலம் தொட்டு மக்களால் பேசப்பட்டு எழுதப்பட்டு உயிர்ப்போடும் இளமையோடும் இருப்பது. இன்றும் தமிழ் மொழியின் புகழ் எத்திசையும் இலங்குகிறது. அத்தகைய தமிழின் பெருமையை பேசாத மரபு கவிஞர்கள் இலர் எனலாம். தமிழ் பல புதிய உள்ளடக்கங்களால் தன்னை புதுப்பித்து கொண்டு பழஞ்சிறப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கவிஞர்களின் அவா. இதுல விளக்கிறதுக்கு தமிழ் மொழி தான் உங்க தாய்மொழி. அதனால நான் விளக்காமலேயே சில விஷயங்கள் புரியும். சில வார்த்தைகளுக்கு மே வேண்டுமானால் அர்த்தங்கள் தெரியாம இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு சில கருத்துக்களை சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். முக்கியமா தமிழ் மொழி நம் அடையாளம். இன்னைக்கு தமிழ் மொழியை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழை விரும்பி பேசக்கூடியவர்கள் குறைந்து கொண்டே வருகின்றார்கள். இதை நீங்க நிச்சயமா மறுக்கவே முடியாது நான் சொல்றத.
ஆங்கில மோகம் நம்மை பிடித்து ஆட்டுகின்றது. தமிழ் பேசுவதையே ஒரு வெட்கமா நினைக்கக்கூடிய காலமாக மாறிக்கொண்டு வருகின்றது. இது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நாம் நம் அடையாளத்தை இழந்து கொண்டு வருகின்றோம் என்று அர்த்தம் அதுக்கு. இப்போ நீங்க படிச்சு பெரிய ஆளாகி எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, யுஎஸ்ஓ, யூகேயோ, பிரான்ஸோ, ஆஸ்திரேலியாவோ, எங்க வேணாலும் போய் படிங்க, வேலை செய்யுங்க. ஆனா உங்களை அதுக்காக நீங்க லண்டன்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யூரோப்பியன்னு யாரும் சொல்ல போறது கிடையாது. யுஎஸ்ல இருக்கிறீங்கன்னு சொல்லி உங்களை அமெரிக்கன்னு யாரும் ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. உங்களுடைய அடிய அடையாளம் தமிழன் என்ற அடையாளம் தான், இந்தியன் என்ற அடையாளம் தான். அப்போ நம்ம அடையாளத்தை நாமளே மதிக்கல அப்படின்னு சொன்னா நம்மளை வேற யார் மதிப்பாங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்மளே நம்மளை மதிக்கல அப்படின்னு சொன்னா வேற யார் நம்மளை மதிப்பாங்க? எனவே மொழி என்பது பேச உதவுவது, கருத்துக்களை பரிமாற உதவுவது மட்டுமல்ல, நம்மளுடைய அடையாளம். அது தமிழன் என்பது நம்முடைய அடையாளம். அதனால தான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நாமக்கல் கவிஞர் அவர்கள் இது கூறினார். எவ்வளவு பெருமையா சொல்லியிருக்கார் பாருங்க அவரு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றார் ஆஹ் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க அவரை, முழு பெயர். அதே மாதிரி பாரதிதாசன் பாத்தீங்கன்னா, தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்று மிரட்டியே சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் அவங்க தன் மொழியின் மீது வைத்திருந்த பற்றை காட்டுகின்றது. அந்த பற்று இன்று குறைவாக இருப்பதாக நான் எண்ணுகின்றேன். எல்லாரையும் சொல்லல, எல்லாரையும் சொல்லல, ஆனால் குறைந்து கொண்டே வருகின்றது. அவர்களை சீர் செய்வதும் நம்முடைய வேலையாக இருக்கின்றது. அதை மறந்து விடாதீர்கள். நம் மொழியை நாம் தான் காப்பாற்ற வேண்டும். பழித்து பேசக்கூடியவர்களை பாரதிதாசனை போல தடுத்து கேட்க வேண்டும், நீ பேசுவது தவறு என்று. அது நம்முடைய கடமையாகவும் இருக்கின்றது. எனவே மாணவர்களே, தமிழ் மொழி நம் அடையாளம், பண்பாட்டின் நீட்சி. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் பண்பாட்டை மாற்ற வேண்டும், அதை உடைக்க வேண்டும் என்று அரும்பாடுபடுகின்றார்கள். ஏன் உடைக்க வேண்டும்? நம் மூதாதையர்கள் நமக்கு கொடுத்த அந்த பண்பாட்டை பொத்தி காப்பாத்தி உங்களுக்கு நாங்க கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நீங்க சந்தோஷமான ஒரு சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு அந்த கடமை இல்லையா? உங்க குழந்தைங்களுக்கு அந்த சமுதாயத்தை அப்படியே ஒப்படைக்க வேண்டாமா? அதை உடைச்சு என்ன சின்ன பின்னப்படுத்தி என்ன சுகம் காண போறீங்க? இதனால பாதிக்கப்படக்கூடியது நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சந்ததியினர், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை பாதிக்கப்பட போகிறது. எனவே மொழி என்பது பண்பாட்டின் நீட்சி. நம் முன்னோர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கத்துக் கொடுத்தார்களோ கூடுமான வரை அதை ஏன் என்று கேள்வி கேட்காம நீங்க நீங்க பின்பற்றலாம், தவறே கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் நம்மளை விட புத்திசாலிகள், அனுபவசாலிகள். சரி, அதையும் மீறி உன் அறிவு ஏன் என்று கேட்கிறதா?
கேளுங்க, அதுக்கான உரிய விடையை தேடுங்கள். ஆனால் ஒருபோதும் அதை தாண்டி போக வேண்டும் என்று எண்ணாதீர்கள். அது அழிவுக்கான காரணமாகிவிடும். அதை மனதுல வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து போலாமா? ஆஹ் தமிழ் தோன்றிய காலம் தொட்டு மக்களால் பேசப்பட்டு எழுதப்பட்டு உயிர்ப்போடும் இளமையோடும் இருப்பது. இன்றும் தமிழ் மொழியின் புகழ் எத்திசையும் இலங்குகிறது. ஆமா, அதனாலதான் அத கன்னித்தமிழ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய தமிழ் மொழியிடம் ஒரு சிறந்த குணம் உண்டு, சிறப்பான குணம் என்னவென்றால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல என்ற அந்த வாக்கின்படி எல்லா மாற்றங்களையும் தனக்குள் ஏற்றுக்கொள்ளும் ஒரு வலிமை உடையது நம்முடைய மொழி, தாய்மொழி தமிழ். அதனாலதான் அதை இன்னும் கன்னித்தமிழ்னே சொல்றோம். ஒருத்தி வந்து எப்பவுமே கன்னியா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஒரு நேரம் கன்னியா இருக்கிறோம், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகுது, திருமதி ஆகிறோம், அப்புறம் தாய் ஆகிறோம், அப்புறம் பாட்டி ஆகிறோம், மாறிட்டே தான் வருவோம். ஒரு இன்னும் சில வருடங்கள் போனா காணாமலே போயிடுவோம். ஆனா தமிழ் மொழி அப்படி அல்ல. கன்னித்தமிழ் என்றுமே அதை நாம் கன்னி என்றுதான் அழைக்கின்றோம். காரணம், தன்னை காலத்திற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொண்டே வரும் திறம் படைத்தது என்பதே அதன் அர்த்தம். அத்தகைய தமிழின் பெருமையை பேசாத மரப கவிஞர்கள் இலர் எனலாம். கவிதைகள்ல ரெண்டு வகை உண்டுமா. ஒண்ணு வந்து மரபு கவிதை, இன்னொன்று புது கவிதை. இலக்கணங்களுக்கு உட்பட்டு எழுதுவது மரபு கவிதை, இலக்கண இலக்கணங்களை மீறி எழுதுவது ஆஹ் புது கவிதை. ஸோ நம்ம எல்லா புது கவிதை கவிஞர்களும் சரி, மரபு கவிஞர்களும் சரி, எல்லோருமே தமிழை போற்றாத கவிஞர்கள் இல்லை என்றே கூறலாம். தமிழ் பல புதிய உள்ளடக்கங்களால் தன்னை புதுப்பித்து கொண்டு பழஞ்சிறப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கவிஞர்களின் அவா அவான ஆசை. பழசையும் விட்டுறக்கூடாது, புதுசையும் விட்டுறக்கூடாது, ரெண்டையும் சேர்த்து நாம் செம்மொழியாக நம் தமிழை உருவாக்க வேண்டும் என்பது அனைத்து தமிழ் அறிஞர்களின், கவிஞர்கள் மட்டுமல்ல, தமிழ் அறிஞர்கள் அனைவருடைய ஆசையுமாக இருக்கின்றது என்று கூறி இந்த நுழையும் முன் என்ற பகுதியை முடிக்கின்றேன்.
அடுத்து நூல்வெளி பார்க்கலாமா? இக்கவிதை சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர் சிற்பி பாலசுப்பிரமணியம்.
பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியவர். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். சாகித்ய அகாடமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். எனவே இந்த நூல்வெளியில் கவிஞர், நான் நாம் பார்க்க போகிற அந்த செய்யுளை எழுதிய கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியத்தை பற்றிய தொகுப்பை தான் நாம் இங்கு பார்க்கின்றோம். அவர் நிலவு பூ என்னும் கவிதை தொகுப்பில் இட இடம் இடம்பெற்ற அந்த பாடலே தான் உங்களுக்கு இப்போ பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. சாகித்ய அகாடமி அப்படின்னா என்ன, அது விருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து சினிமாவில் ரொம்ப நல்லா நடிக்கிறவங்களுக்கு வந்து ஆஸ்கார் அவார்டு அப்படின்னு கொடுக்குறோம், சர்ப் அவார்டு கொடுக்குறாங்க, நோபல் பரிசு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு துறைக்கு ஒவ்வொரு பரிசு வச்சுருக்காங்க, அவார்டு வச்சுருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான அவார்டு தான் சாகித்ய அகாடமி அவார்டு. எழுத்தாளர்களுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய அவார்டு அது. அந்த அவார்டை இவர் இருமுறை பெற்றிருக்கின்றார். இதில் முக்கியமான கீவேர்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஒன் மார்க் கொஸ்டின் இருக்குது, நிறைய இருக்குது இதில். இதிலேருந்து தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் ஒன் மார்க் கேள்வி வரும். எனவே நீங்கள் பதினாலு ஒன் மார்க் இருக்குது உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அந்த பென்சில் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பென்சிலை வச்சு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மட்டும் அடிக்கோடிடுங்கள், சரியா? சிற்பி பாலசுப்ரமணியம் நிலவுப்பூ, எதிலிருந்து இந்த பாடலை எடுத்திருக்காங்கன்னு கேள்வி வரும். நிலவு பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த நிலவு பூ அப்படிங்கிறத மட்டும் அடிக்கோடிடுங்க. அதே மாதிரி ஒரு கிராமத்து நதி என்ற அந்த நூலை எழுதியவர் யார் என்ற கேள்வி வரும். எனவே அந்த ஒரு கிராமத்து நதி என்ற அந்த வார்த்தையையும் கீழே அடிக்கோடிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவர் எழுதிய ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், இதில் ஏதாவது ஒரு நூலை கொடுத்து இந்த நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்கலாம். இல்லை இவர் எழுதிய நூல்களில் எது இருக்குது அப்படின்னு சொல்லி இதிலிருந்து ஒரு நூலை உங்களுக்கு ஆப்ஷனாக கேட்டும் கேள்விகள் எழலாம். எனவே அவர் எழுதிய அந்த நூல்களை மட்டும் நீங்கள் அடிக்கோடிட்டு வச்சுக்கோங்க. இதுதான் இதில் நான் முக்கியமாக ரொம்ப முக்கியமானதை மட்டும்தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நிலவுப்பூ, இந்த பாடல் எடுக்கப்பட்ட தொகுப்பு நிலவுப்பூ. இவர் வந்து சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினது ஒரு கிராமத்து நதி. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் இதை கேட்பாங்க. நூல் பெயரை கேட்டு ஆசிரியரை கேட்கலாம், அல்லது ஆசிரியர் பெயரை கேட்டு நூல் பெயரையும் கேட்கலாம். ஸோ அதை அடிக்கோடிடுங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொன்னது இந்த ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி, இந்த இதில் இருந்து ஏதாவது ஒரு நூல், ஒரே ஒரு நூலை மட்டும் கேட்டு ஆசிரியர் பெயரை கேட்கலாம், அல்லது ஆசிரியர் பெயரை கேட்டு இதில் ஏதாவது ஒரு நூலை கேள்வியாகவும் கேட்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் அடிக்கோடிட்டுக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் பரீட்சைக்கு போகும்போது நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா இதில் இருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்கப்படும். அதனால் இது வந்து தேர்வு எழுதக்கூடிய அந்த பாவத்தில் நீங்கள் இதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விண்ணப்பம். சரியாம்மா? சரி, இப்போ நூல்வெளியும் பார்த்தாச்சு. இனிமேல் அடுத்த வகுப்பில் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பாடலை விளக்கம் சொல்லி அதனுடைய பொருளையும் உங்களுக்கு நான் விரிவாக நடத்துவேன். அதை நடத்தும் போதே நாம் பல விஷயங்களை பற்றி நாம் பேசுவோம். கண்டிப்பாக சமூக பிரச்சனைகள், அன்றாடம் நம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாம் இயைந்தது தான் தமிழ்மொழி. அதனால தான் நான் முதல் வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தமிழை ஒரு பாடமாக பார்க்காதீங்க, அது ஒரு வாழ்க்கை பாடம் என்று. மாணவர்களே, என்னை நம்புங்க. நீங்கள் இந்த புத்தகத்தில் உள்ள அனைத்தையும் தெளிவாக கேட்டு புரிந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில், நான் தேர்வில் என்று கூறவில்லை, வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள், வாழ கற்றுக்கொள்வீர்கள். என்னை நம்புங்க. எனவே இதை தேர்வுக்காக மட்டும் பார் படிக்காம நீங்கள் வாழ்க்கைக்காகவும் பல விஷயங்களை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுக்கு நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.